ஜெர்மனியில் எதிர்வரும் ஜனவரி மாதம் சுகாதார காப்பீட்டு செலவுகள் கடுமையாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கம் விலைகளை நிலையாக வைத்திருக்க முயற்சி செய்தாலும் கூடுதல் பங்களிப்புகள் அதிகரிக்கும் என GKV எனப்படும் சட்டப்பூர்வ சுகாதார காப்பீட்டு வழங்குநர்கள் எச்சரித்துள்ளனர். ஜெர்மனியில் ஆண்டுக்கு 73,000 யூரோக்களுக்கு குறைவாக வருமானம் பெறும் எவரும் பொது சுகாதார காப்பீட்டு அமைப்பில் சேர வேண்டும். ஊழியர்கள் தங்களது சம்பளத்தில் 7.3% செலுத்தும் அதேவேளை தொழில் வழங்குநர்களும் 7.3% செலுத்துகின்றனர். அதற்கு மேல் புற்றுநோய் பரிசோதனைகள், கருத்தடை அல்லது பல் சுத்தம் செய்தல் போன்ற சிறப்பு சிகிச்சைகளுக்கு கூடுதல் பங்களிப்பை சில காப்பீடு வழங்குநர்கள் வசூலிக்கின்றனர். 2026ஆம் ஆண்டில் சராசரி கூடுதல் பங்களிப்பு 3% மேல் செல்லும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதிகரித்து வரும் சுகாதார செலவுகளை கட்டுப்படுத்த அரசாங்கம் சமீபத்தில் 2 பில்லியன் யூரோ திட்டத்தை அறிவித்தது. ஆனால் காப்பீடு அதிகரிப்புகளை தடுக்க இந்த நிதி போதாது என காப்பீடு நிறுவனங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் சுகாதார காப்பீட்டாளர்கள் வரும் வாரங்களில் சரியான புதிய விகிதங்களை வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. காப்பீடு வழங்குநரை மாற்ற விரும்புபவர்கள் அடுத்த ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதிக்குள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.